அவங்க மேல ஒரு பாசத்துல இப்ப ஒரு பலகாரம் செய்யறாங்கன்னா ஏமா இவ்வளவு செய்யற அப்படின்னு அறியாம எவ்வளோ தர்மத்தை தடுக்கிறோம். அதை எப்படி தடுக்கிறது என்ன?
எப்படி தடுக்கிறதா, எப்படி தடுக்காம இருக்கிறதா?
அதான் அதை தடுக்காம இருக்கிறது எப்படி என்ன?
Okay okay okay. இன்னைக்கு பிரபா ஆன்சர் சொல்ல முடியாது. விரதம் பிளஸ் மௌன விரதம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தர்மத்தை தடுக்காமல் இருந்தால், தர்மத்தை தடுத்தால் பாவம்,
This call is now being recorded.
தர்மத்தை தடுக்காமல் இருப்பது எப்படி? அதுதான் கேள்வி. அதாவது தர்மம் செய் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. தர்மம் செய்ய மேலாலும் பரவாயில்ல, தர்மத்துல தடுக்காம இரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நிறைய பண்ணுவோம். இப்போ ஒரு பையன் இருக்கான், நம்ம ஒரு பையன் இருக்கிறான், அவன் வந்து இப்ப நேற்று மழை பெஞ்சது, உடனே இந்த மழைக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ணலான்ட்டு அவன் வெளியே போனான் அப்படின்னா, யார்கிட்ட ஹெல்ப் பண்ண போற, நீ ஹெல்ப் பண்ணினா என்ன இருக்க போதா, ஒழுங்கா மூடி வீட்டுல உட்காரு, நமக்கு என்ன இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடுக்கிறது. நீ போகல, போறவனை தடுக்கிறது. அடுத்து வந்து ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்காக போய் முன்னாடி நின்று போகலாம் அப்படின்னா அங்கெல்லாம் போகாத, நமக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு தடுக்கிறது. அதே மாதிரி வீட்டுல பலகாரங்கள் எல்லாம் செஞ்சா வாங்க வாங்க எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு, எல்லாத்துக்கும் ஏன் கொடுக்குற, அவங்களுக்கு ஏன் கொடுக்குற, எங்களுக்கு கொடுக்குற, அது கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றேன்னு அவன் சொல்லுவான், நீ ஏன் ஹெல்ப் பண்ற, நாளைக்கு ஃப்ரெண்டு உனக்கு ஹெல்ப் பண்ண போறானா, பண்ண மாட்டான் ஒரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம செய்யாம இருந்தாலும் அடுத்தவன் செய்யறத தடுத்துட்டு இருக்கோம். அது தடுக்காம இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுதான் கேள்விய. அதாவது தடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு சிம்பிள் தானே, உனக்கு ஒண்ணு லாஸ் இல்லை. இந்த நான் எனது இந்த பட்டல வந்துகிட்டு எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணுன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் ரசிக்க பழகணும். நான் கஞ்சனாக இருக்கிறேன் அப்படின்னா தாராள மனப்பான்மையில் இருப்பவனை பார்த்து ரசிக்க பழகினால் ஞானம். எப்ப ஈகோ என்ன பண்ணும்னா, நான் கஞ்சனா இருந்தேன்னா தாராள மனப்பான்மை இருக்கிறவனை பார்த்து வெறுக்கும், பொறாமப்படும். ஏன்னா தன் கருத்துக்கு எதிராக இருக்கு, உடனே வெறுத்துடுறது. எனக்கு மனசு கஷ்டத்துக்கு ஒண்ணு சொல்லிட்டாங்க, அவங்க எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் சரி, நம்ம மனசு கஷ்டப்படி ஒண்ணு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், எனக்கு அவ எதிரிதான், யாருக்கு எல்லாருக்கும் நல்லவனா இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அந்த ஈகோல போய் இருக்கும்போது அந்த ஈகோ என்ன பண்ணுது? தனக்கு உரியதை தான் செய்ய வேண்டும் எல்லோரும், இப்ப தான் நினைத்ததை தான் எல்லாரும் செய்ய வேண்டும் அப்படின்னு ஆக்கிரமிக்க பண்ணும். ஆனா ஈகோ லெஸ் என்ன பண்ணோம்? நம்மளால முடியல அவங்க பண்றாங்கன்னு ரசிக்க ஆரம்பிச்சோம். ரசிக்க பழகணும். கஞ்சனா இருக்கணும், தாராளத்தை ரசிக்க பழகணும். இப்ப வீட்லயே வந்து ஒரு மாமியார் மருமகள் இருப்பாங்க, நம்மளால பார்ப்பாங்க. அவங்க அம்மா, அந்த அம்மாவோட அந்த பொண்ணோட அம்மா இல்ல ரிலேட்டிவ் யாராவது பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணு அந்த மாமியார் எதுவும் கண்டுக்கிறாம அது வாசி ஃபுல்லா வந்து வேலை மாங்கு மாங்குன்னு பார்த்துட்டு இருக்கும். உடனே வந்து பார்ப்பான், நீ ஏன் அப்படின்லாம் வேலை பார்க்குற, அவங்க சொல்றதெல்லாம் கேட்கிற, நீ ஏன் அடிமையா இருக்கிற, அவங்க உன்னை வந்து அடிமைப்படுத்துனாங்கன்ட்டு அவளாட்டு சரண்டர்ல ஒரு சேவை செய்து கொண்டிருப்பவளை போய் தடுப்பு. எவ்வளவு பெரிய அதை ரசிக்கணும் இல்லையா? அந்த குணம் நம்மகிட்ட இல்லை. ஸோ அந்த இல்லாத குணத்தை நம்ம உடனே இதுல என்ன பண்ணிட்டோம்னா பாதுகாக்கிறோமா, அவங்கள வந்து பாதுகாக்கிறோம், அவங்களுக்கு உதவி செய்கிறோங்கிற பேர்ல இந்த மாதிரி ஒரு மடத்தனத்தை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுதான் உண்மை. ஸோ அவள் சரண்டர்ல இருக்கிறா, அவ சந்தோஷமா இருக்கிறா, விடு, அந்த குணம் நம்மகிட்ட இல்லை, இல்ல நம்மளால அந்த இடத்துல இருக்க முடியாது. அப்ப அதை வளர்த்துக்கிறதுக்கு அவளை பார்த்து ரசிச்சா தானே முடியும். அந்த மாதிரி ரசிக்க பழக வேண்டும். பண்ணலைனாலும் பரவாயில்ல, பண்றவனை பார்த்து ரசி, அது கூட முடியலைன்னா என்ன அர்த்தம்? ஸோ அப்ப ரசித்தால் ஆட்டோமேட்டிக்கா சரியா பண்ற. ரசித்தல் தான் ஞானம். எனக்கு எதிராக என்ன நடந்தாலும் நான் அதெல்லாம் ரசிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது மடத்தனமாயிடும். ஸோ நம்ம வந்து எல்லாமே கண்ணனின் அனுமதியோடு தான் நடக்குது, கண்ணனின் அருளால் தான் நடக்குது. அப்போ எது செய்தாலும் கண்ணன் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் அப்படிங்கிறது உண்மை. இப்போ ஒருத்தர் வந்து எதை வேணா நீங்க தடுக்கலாம், கொடுக்க போறான் அப்படிங்கிறத தடுக்கலாம், நான் கொடுக்க மாட்டேன் சொல்றவங்கள தடுக்கலாம், நான் ஹெல்ப் எல்லாம் பண்ண மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருப்பேன் அப்படிங்கிறவன நீ போடா வெளியே தடுக்கலாம். இந்த மாதிரி தடுப்பது என்பது அதர்மத்தை தடுக்கலாம். தர்மத்தை போய் ஏன் தடுக்கணும்? தர்மம் தான் உன்னால பண்ண முடியல, நல்லது பண்ணிட்டு போறேங்கிறான், ஹெல்ப் பண்ண போறேங்கிறான், தைரியமா போறேங்கிறான், அந்த மனத்தை தான் நம்ம நாளைக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா, இது வந்துருச்சுன்னா நாளைக்கு நமக்குள்ள தப்பு, அது சுயநலம் தான் அங்க வருது. சுயநலம் இவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இப்ப நமக்கு இல்லாம போயிடும் அப்படின்னு அந்த சுயநலம் இருக்கும், பொறாமை இருக்கும், ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இல்லாத தன்மை ஆகியவெல்லாம் வந்து தர்மம் பண்றதை கூட தடுக்கும்.
ஒருத்தர் தாராளமா இருந்தாங்க, ஏன் இப்படி உதாரணமா இருக்கிற, நீ ஏன் அவங்களுக்கு நான் கொடுக்குறேன், அவனை தடுக்கிறது. சொன்னா கஷ்டப்படுறேன்னு சொன்னா அது வேற. அவன் சந்தோஷமா அவன் அவனுடைய செயலை செஞ்சுட்டு இருக்கான். அதை பார்த்து வந்து நான் மகிழ தானே வேணும். ஆனா நான் அப்பயும் வந்து நான் வந்து தடுப்பேன் தடுப்பேன் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு பாவ செயல் அப்படின்னு வள்ளலார் சொல்றதாக சொல்றான். இப்ப அதுதான் உண்மை. நம்ம பண்ண முடியலைன்னா பண்றவங்களை பார்த்து ரசிக்க பழகணும். நானும் பண்ண மாட்டேன் நீயும் பண்ணக்கூடாதுங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றம். நம்ம பண்ணாததே ஒரு தப்பு, பண்றவனை தடுப்பது எவ்வளவு பெரிய தப்பு. அட்லீஸ்ட் நம்ம பண்ண முடியல, பண்றவனை ரசிக்க என்கரேஜ் கூட பண்ண வேண்டாம். போடா சூப்பர்ரா கலக்கடா அப்படின்னு என்கரேஜ் கூட பண்ண வேண்டாம், ரசித்தால் போதும். சூப்பர்ல, எங்க அம்மா எல்லாம் பயங்கர தாராளம், நம்ம அளவுக்கு தாராளம் நமக்கு இருக்காது. உடனே பார்க்க மாட்டேன் சூப்பர்ல, இந்த அளவுக்கு ஒரு தாராளமா இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அந்த கொடுப்பது இல்லை, ஆட்டோமேட்டிக்கா ஸ்பான்டேனியஸா வரும் அப்படி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற அந்த ஃபீல் எப்ப சூப்பரா இருக்கே அப்படின்னு அதை ரசிச்சாதான் அட்லீஸ்ட் நமக்கு அந்த குணம் வரும். ஸோ அதனால வந்து என் கருத்துக்கு எதிராக தர்மம்னு எதுவுமே சிந்திக்கிறது இல்லை. இவன் கருத்துக்கு எதிர் இவன் நினைச்சதான் தர்மம், இவன் தான் கண்ணன். ஸோ இவர் எதெல்லாம் கரெக்டு நினைக்கிறாரோ அதெல்லாம் கரெக்டு, இவர் எதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறாரோ அது நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு இதைதான் தம்மை சுற்றியுள்ளவர்கள் செய்ய வேண்டும், தன்னை சார்ந்தவர்கள் செய்ய வேண்டும், தம் சமுதாய நிலைதான் செய்ய வேண்டும் என்று அந்த கருத்தை திணிப்பது என்பது மிகப்பெரிய அகங்காரம். நம்மிடம் அகங்காரம் இருப்பதே மிகப்பெரிய தவறு. இதை கொண்டு போய் எல்லாத்தையும் திணிச்சா அது எவ்வளவு பெரிய கர்மா வரும் யோசிக்கணும்ல. நமக்கு என்ன ரோல் இருக்கா, இல்ல நம்மகிட்ட கேட்டாங்களா, பண்றாங்க, ரசிச்சுட்டு போக வேண்டியதானே. அதர்மம் பண்ணல, இல்ல தர்மம் தானே பண்றாங்க. உடனே நம்ம வந்து சேஃப்டி, பாதுகாப்பு, நாளைக்கு ஏதாவது ஆயிருமோ, இது ஆயிருமோ, இது ஆயிருமோ, நம்ம இல்லை நம்ம கையில தான் இருக்கா, குடிச்சு வச்சுக்கிட்டா ஒன்றும் ஆகாதா, ஆக நடக்கிறது நடக்கலாம் போகுது அப்படிங்கிற ஒரு நாளை எடுத்துக்கிட்டு அதை ரசித்து பழக வேண்டும். சுயநலமும் போட்டியும் பொறாமையும் அகங்காரமும் அந்த தர்மத்தை பண்ணாம தடுக்குங்க. ஏன்னா பொறாம அவன் பண்றான், அப்ப நான் பண்ணாம இருந்தா உடனே குற்றணர்வு வந்துடும். அதுக்கு அவனும் பண்ணலைன்னா சூப்பர் இல்லையா அப்படின்னு அவனையும் குழிக்குள்ள தள்ளிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரெண்டு கர்மா ஆயிடுச்சு. அதனால அவன் பண்ணாத ஒரு கர்மா, தடுப்பது அதை விட மோசமான கர்மம். ஸோ அந்த அந்த கர்மால இருந்து தப்பிக்கணும்னா அட்லீஸ்ட் உனக்கு பண்ற மனம் இல்லைனாலும் பண்றவரை ரசிக்க பழகு, என்கரேஜ் பண்ண பழகு. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த குணம் வர வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சதா?
புரிஞ்சுது அண்ணா, நல்லா புரிஞ்சுது அண்ணா.
ஓகே, மீதி எல்லாத்துக்கும் புரிஞ்சதாமா?
நன்றி.
புரிஞ்சுதுண்ணா.
ஓகே ஓகே ஓகேம்மா, நாளைக்கு பார்க்கலாம்.
புரிஞ்சுது.
போயிட்டு.